இன்னைக்கு வெரிகோஸ் வைன் அப்படின்ற அந்த ஒரு ப்ராப்ளம் நிறைய மக்களுக்கு இன்னைக்கு வந்திருக்குது. இந்த வெரிகோஸ் வைன்னா என்ன? இந்த வெரிகோஸ் வைன் வருவதற்கான காரணங்கள் தான் என்ன? இந்த வெரிகோஸ் வைனை ஏதாவது சிகிச்சை முறைகள்லையோ மருந்துகள்லையோ இயற்கையான முறையில குணப்படுத்திக்க முடியுமா அப்படின்றது தான் நிறைய மக்களோட கேள்வியா இருக்குது. அவர்களுக்காகவே இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். பொதுவா வெரிகோஸ் வெயின் அப்படின்றது எதனால ஏற்படுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம உடம்புக்குள்ள ஓடக்கூடிய இரத்த குழாய்கள்ல இரண்டு இரத்த குழாய்கள் நமக்கு ஓடுது. ஒன்று ஆர்டரி அப்படின்பாங்க, இன்னொரு வெயின் அப்படின்பாங்க. நம்மளுடைய இருதயம் இந்த ஆர்டரி வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பம்ப் பண்ணி நல்ல ரத்தத்தை ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் கொண்டு போய் கொடுக்குது. அந்த ஒவ்வொரு உறுப்புகள்ல இருந்தும் கழிவு ரத்தமானது வெயின் வழியாக நமக்கு மீண்டும் இருதயத்தை வந்தடையுது. சரிங்களா? அது நுரையீரலுக்கு போய் ரத்தத்தை சுத்தப்படுத்தி மீண்டும் திரும்ப இருதயம் மூலமா பம்பிங் பண்ற ஒரு வேலை நடக்கும். அப்ப நம்ம உடம்புக்குள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் இந்த ஆர்டரி வெயின் அப்படின்றது கனெக்ட் ஆயிருக்கும். ஆர்டரி வழியாக நல்ல ரத்தம் போகும், வெயின் வழியாக கழிவு ரத்தம் வரும். அவ்வளவுதான். இதுல ஒரு இருதயம் மட்டும் இதை பம்ப் பண்றதுக்கு பத்தாதுன்னு இறைவன் என்ன பண்ணிக்கிறாரு, இரண்டு இருதயம் படைச்சுக்கிறாரு. இரண்டு இருதயமா அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கு ஆச்சரியமா இருக்கலாம். உண்மைதாங்க. ஒரு இருதயம் நம்மளுடைய சென்ட்ரு பாடியில நமக்கு இரண்டு மார்புக்கும் நடுவுல வச்சுட்டாரு. இது நமக்கு பம்ப் பண்ணும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலைப்பகுதிக்கு ஈஸியாக வந்து பம்ப் பண்ணிடும். கால் பகுதிக்கு பம்ப் பண்ணும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூமியோட கிராவிட்டி, அதனுடைய புவி ஈர்ப்பு சக்தியானது ஆட்டோமேட்டிக்காகவே கீழ் நோக்கி தான் இழுக்குமா. அப்போ அது ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே தள்ளிடும். இதே போல கீழே காலில் இறங்கின அந்த ரத்தமானது மேலே ஏறணும் இல்லையா? மேலே ஏறுவதற்கு என்ன மாதிரியான கட்டமைப்பு உடல்ல வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அதுக்கு தான் செகண்ட் ஹார்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய காலில் காப் மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த காப் மசில்ஸ் தான் செகண்ட் ஹார்ட்டாக நமக்கு வந்து செயல்படுது. அது என்ன பண்ணுதுன்னா கீழே உள்ள ரத்தத்தை மேலே பம்ப் பண்ணி கொடுக்குது. அப்போ மேலே பம்ப் பண்ணி கொடுக்கப்படும் பொழுது அது கொஞ்சம் ஈஸியாக நமக்கு இருதயத்துக்கு வந்தடையுது. இதுதான் மெயினான ஒரு விஷயங்க. பட் இங்கே வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனை எதனால ஏற்படுது அப்படின்னம்னா, கீழே இருந்து நமக்கு ரத்தம் ஏறும் பொழுது அந்த ரத்த குழாய்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள வால்வ்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கும். அந்த வால்வ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறின ரத்தத்தை கீழே இறக்க விடாம அதனுடைய வால்வ்ஸ் வந்து இப்படி மேல் நோக்கிய ஒரு வடிவில் இருக்கும். அப்போ கீழே இருந்து ரத்தம் போகும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே அந்த வால்வை தள்ளி மேலே ஏறும். அடுத்து திரும்ப நார்மலாக அப்படி வந்து க்ளோஸ் ஆயிரும். அப்போ மேலே உள்ள ரத்தம் கீழே இறங்காது. இப்படி அந்த வால்வ்ஸ் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கும். உங்களுடைய ரத்தம் சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் இந்த வால்வ்ஸ்க்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் ஈஸியாக பம்ப் ஆகி போகும். ஒன்று. அதே போல் ரத்தத்தில் அதிகமான கழிவுகள் கலந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வால்வை வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக டிஸ்டர்பன்ஸ் பண்ண ஆரம்பிக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம மூமெண்ட்ஸ்லேயே இருந்தோம்னா மட்டும்தான் இந்த காஃப் மசில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இயங்கும்.
ஏன்னா இது வருவதற்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இதற்கு மூமெண்ட்ஸ் கொடுக்காம இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் ஒரு அடிப்படையான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பொதுவாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உட்கார்ந்த நிலையிலேயே வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு மக்களுக்கு அதிகமாக வந்து, சில நபர்களுக்கு நின்றுக்கிட்டே இருக்கணும், நின்றுக்கிட்டே பார்க்கக்கூடிய வேலை வந்துருச்சு. பொதுவாக வெரிகோஸ் வெயினை நின்றுக்கிட்டே பார்க்குறவங்களுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறவங்களுக்கும் வெரிகோஸ் வெயின் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு ஒரு 100 பேர் எடுத்துக்கிட்டோம்னா அதுல 25 நபர்களுக்கு வெரிகோஸ் வெயின் இருக்குது அப்படின்றது சார். அதாவது 4ல் 1 பங்கு மக்களுக்கு இன்னைக்கு வெரிகோஸ் வெயின் இருக்கு அப்படின்னு வருது. இந்த வெரிகோஸ் வெயின்ல நமக்கு 2 டைப் ஆஃப் வெரிகோஸ் வெயின் இருக்குது. ஒன்று, நம்மளுடைய மசில்ஸ்ல வெளியில எக்ஸ்டர்னலா போகக்கூடிய வெயின்ல ஏதாவது பிளாக் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதனால அந்த இடத்துல நரம்புகள் சுருள ஆரம்பிச்சிருது. அது வெளிப்புறமாக வந்த வெரிகோஸ் வெயின். இது என்ன சொல்லுவாங்கன்னா சூப்பர்ஃபிஷியல் வெயின் அப்படின்பாங்க. இந்த சூப்பர்ஃபிஷியல் வெயின்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து தான் அதிகமான மக்களுக்கு இன்னைக்கு இந்த வெரிகோஸ் வெயின் அப்படின்ற அந்த பிரச்சனை ஏற்படுது. ஆனால் அதே பார்த்தீங்கன்னா இன்னர்ல ஒரு வெசல்ஸ் வந்து போகும், அந்த வெயின் போகும். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்னர் வெயின். இதுக்குள்ள வந்து பிளாக் வரக்கூடாது. அது வந்துச்சுன்னா தான் டேஞ்சர், சரிங்களா? அங்க நரம்புகள் சுருண்டா அது நேரடியாக இருதயத்துக்கு போகக்கூடிய ரத்தம். அப்ப இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இந்த டீப் வெசல்ஸ்ல இருக்கக்கூடிய வால்வுல டேமேஜ் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அங்க பிளாக் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னோம்னா, அதை தான் வந்து டீப் வெசல்ஸ் த்ரோம்போசிஸ் அப்படின்பாங்க, டிவிடி அப்படின்பாங்க. அப்ப அந்த இடத்துல அங்க ரத்தங்கள் வந்து பாத்தீங்கன்னா உறைதல் ஏற்பட்டிருக்கு. அந்த ரத்த உறைதல்னால அங்க நரம்புகள் சுருள ஆரம்பிச்சிருச்சு, சர்க்குலேஷன் போகல. அந்த டிவிடி அப்படின்றத இன்னைக்கு சரி பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல இன்னைக்கு சிகிச்சை முறைகள் இல்லை. உணவு முறைகளும் மருந்துகளும் மட்டும்தான் அதற்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்ப இந்த எக்ஸ்டர்னலா வருவதற்கான காரணமும் இன்டர்னலா வருவதற்கான காரணமும் ஒரே விஷயம்தான், உங்களுடைய காப் மசில்ஸை நீங்க சரியா பயன்படுத்தாம இருந்தது தான். இது மட்டும் இல்லாம பெண்களுக்கு கன்சீவா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த நேரத்துல அவர்களுக்கு வெரிகோஸ் வெயின் வருது. கன்சீவா இருந்து அப்புறம் டெலிவரி ஆயிட்டாங்க, டெலிவரி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப்டர் டெலிவரி நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெரிகோஸ் வெயின். அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக சுரக்கும், அதனால வரக்கூடிய வெரிகோஸ் வெயின் தான் அந்த வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இப்போ பாருங்க, இந்த ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக சுரக்கிறதுனாலையும் அங்கே வெரிகோஸ் வெயின் வருவதற்கான காரணங்கள்லாம் இருக்குது அப்படின்றது. அதிகப்படியாக ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கூட இந்த வெரிகோஸ் வெயின் வந்து இன்னைக்கு வந்து ஏற்படுது அப்படின்றது தான் உண்மையான விஷயம். உங்களுடைய ரத்தத்தை சுத்தமாக வச்சுருந்தீங்கன்னா, ரத்தத்தை நல்லா சர்க்குலேஷன் பண்ணுற மாதிரியான மூமெண்ட்ஸ் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த வெரிகோஸ் வெயின்ன்ற பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. அப்போ இதை நம்மளுடைய வாழ்வியல் முறைகளில் தான் நம்ம வந்து மாற்ற முடியும். என்ன மாதிரியான வாழ்வியல் முறைகளில் இதை வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு விஷயம் நல்லா வந்து தண்ணீர் அதிகமாக எடுத்துக்கணும். தண்ணீர் நல்லா அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து டைலூட் பண்ணுறதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அடுத்தது தினந்தோறும் நம்ம வந்து ஏதாவது வாக்கிங்கோ ஜாக்கிங்கோ ஏதாவது ஒரு half an hour 1 hour வந்து நம்மளுடைய உடற்பயிற்சிக்காக நேரம் ஒதுக்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஏன்னா இதற்கு என்ன சிகிச்சை முறைகள் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா? இதுக்கு என்ன சிகிச்சை முறைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நார்மலாக உங்களுக்கு அந்த இடத்துல வந்து வெரிகோஸ் வெயின்னால நரம்புகள் சுருண்டு இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒரு பேண்டேட் விற்கும், அதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அப்படியே வந்து சுற்றிக்கலாம். அப்போ சுற்றி ஓரளவு அதை வந்து பெருசாகாமல் கட்டுப்படுத்திக்கலாம், அவ்வளோதானே தவிர இந்த வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் அந்த பேண்டேஜ் சுற்றுறதுனால சரியாக வந்துருமானா கிடையாது. இன்னைக்கு அது தொடையிலெல்லாம் ஏற்பட்டுருச்சு. அதனால நம்மளுடைய கணுக்கால்ல இருந்து தொடை வரைக்கும் போடுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பேண்டேட்லாம் நமக்கு வந்து கிடைக்குது. இருந்தாலும் அது ஒரு தீர்வு தருமா அப்படின்னா தீர்வை தராது. அதான் உண்மையான விஷயம். வேற மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இதனால வந்து பெயின் ஏற்படும். அந்த பெயினுக்கு நிறைய பெயின் கில்லர்ஸ் எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். பெயின் கில்லர் அந்த வலியை மட்டும்தான் சரி செய்யுமே தவிர வெரிகோஸ் வெயினை சரி செய்யுமானா சரி செய்யாது. அதான் ஒரு விஷயம். பட்டு இது மட்டுமாவது பரவாயில்ல. இப்போ அந்த இடத்துல ஏதாவது வந்து கொசு கடிச்சிருச்சு, இல்லை வேற ஏதோ ஒன்று அந்த இடத்துல அரிக்குதுன்னு நீங்கள் சொரிஞ்சிங்கன்னா அங்கே புண்ணாயிரும். அந்த புண்ணாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த புண்ணு சுகர் புண்ணு மாதிரி ஆறுவதற்கு அவ்வளவு இது பண்ணும். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டேஸ் எடுக்கும், அவ்வளவு சீக்கிரமாக வந்து ஆறாது. ஆமாம். அப்போ வெரிகோஸ் அல்சர் அப்படின்ற அந்த கம்ப்ளைண்ட்லாம் வந்துச்சுன்னா அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு சொல்யூஷன் தான் போகும். அதனால இப்போ இங்கிலீஷ் மருத்துவத்தில் இதில் கடைசி கட்டமாக வந்து அறுவை சிகிச்சை அப்படின்றது மட்டும்தான் ஒரு சொல்யூஷனாக இருக்கும். இந்த அறுவை சிகிச்சையிலையும் எக்ஸ்டர்னலாக இருக்கக்கூடிய சூப்பர்ஃபிஷியல் வெயின்ஸில் வந்து ஏற்பட்டிருக்குதுன்னா அந்த வெயின்ஸை கட் பண்ணியே எடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஏன்னா இன்னரில் போகக்கூடிய அந்த டீப் வெசல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஃப்ளோ போகும், அது நேரடியாக ஹார்ட்டுக்கு போகும், நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை அப்படின்றது தான் இதில் உள்ள உண்மையான விஷயம். பட் ஆனால் அறுவை சிகிச்சையே இல்லாமல் ஏதாவது அடுத்த ஒரு சொல்யூஷனில் சரி பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயமா ஆயுர்வேத சிகிச்சையில பட்டர்ஃப்ளை நீடில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டர்ஃப்ளை நீடில் மூலமாக இந்த வெயின்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ட் பண்ணி அது மூலமா அந்த டாக்ஸின்ஸ் பிளட்டை எடுப்பாங்க. அது அப்படியே கண்ணை கரையர்னு அந்த டாக்ஸின்ஸ் பிளட் வந்து வரும் பாருங்க. அப்போ அதை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. எடுத்த உடனே இங்கே கொஞ்சம் ரிலீவ் ஆகும். ஓகேங்களா? ஆனால் அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய உணவு முறை பழக்க வழக்கம், டயட் வந்து அவசியம் வந்து சில விஷயங்களை கொடுப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு அந்த வெரிகோஸ் வெயின்லேருந்து நீங்கள் படிப்படியாக வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த நரம்பு சுருண்டு இருந்தது திரும்பவும் நீளமாக ஒரே ஸ்ட்ரைட் ஆயிருமா அப்படின்னா அதற்கு சாத்தியமே இல்லை. ஆனால் அந்த இடத்துல பிளாக்கை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த பிளாக் மீண்டும் வராமல் பாதுகாக்கிறதுக்கு சில டிப்ஸ் சொல்லுவாங்க. அதை ஃபாலோ பண்ணாலே போதும். இப்போ ரொம்பவும் நல்லா வந்து அந்த சுருண்டு அங்கே அந்த ஒரு டேங்குன்னு சொல்லுவோம். அந்த அந்த வெசில்ஸ்லாம் வந்து பிரியிற இடத்துக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் இருக்கும். அங்கே தான் அந்த பிளட்டு வந்து பார்த்தீங்கன்னா அக்குமுலேட் ஆகிருக்கும். அதனால அதுங்க புஷ்ஷுன்னு வீங்கியிருக்கும். இதில் கொலஸ்ட்ரால் வேறு இருந்ததுன்னா அந்த இடத்துல கொலஸ்ட்ராலும் சேர்ந்து அக்குமுலேட் ஆகிருக்கும். அதான் ஒரு விஷயம். அப்போ அந்த இடத்துக்கு இன்னைக்கு ஆயுர்வேத சிகிச்சையில் ஒரு அற்புதமான ஒரு சிகிச்சை முறை இருக்கு, லீச் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம். அப்போ என்னன்னா இது வந்து அட்டை பூச்சியை வைத்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்ஸின்ஸ் பிளட்டை வந்து பார்த்தீங்கன்னா உரிய செய்வாங்க. அட்டை பூச்சியை நம்ம உடம்புல வச்சு கடிக்க வைப்பாங்களா அப்படின்லாம் பயப்பட தேவையில்லை. ரொம்ப எளிமையான ஒரு சிகிச்சை முறை, ரொம்ப அற்புதமான ஒரு சிகிச்சை முறை. இதை அன்றைய காலத்தில் நம்மளுடைய சித்தர்கள் காலத்திலேயே பயன்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு சிகிச்சை முறை. அற்புதமா வெரிகோஸ் வெயினுக்கு ஒரு அற்புதமான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சிகிச்சை முறை. வெரிகோஸ் அல்சர் இருந்தா கூட அந்த அட்டைப்பூச்சியை வச்சு டாக்ஸின்ஸ் பிளட்டை எடுத்துட்டோம்னா அந்த புண்ணு வந்து சீக்கிரமா ஆறிடும். அதான் ஒரு விஷயம். அந்த அட்டைப்பூச்சி கடிக்கிறது எதுவும் நமக்கு எதுவும் தெரியாது. சும்மா ஒரு சின்ன ஒரு பின் குத்துன மாதிரியான இதுதான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வந்து அந்த டாக்ஸின்ஸ் பிளட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா உறிஞ்சிடும். உறிஞ்சிட்டு அதை எடுத்துரும். திரும்ப அந்த அட்டைப்பூச்சியிலிருந்து அந்த பிளட்டை வந்து வெளியில கக்க வைப்பாங்க. அது ஒரு சில டெக்னிக் இருக்குது. அந்த ஆயுர்வேத மருத்துவர்கள் அதை வந்து பண்ணுவாங்க. ஆமாம், இப்போ நம்மளுடைய சுவாசி இயற்கை மருத்துவமனையில கூட இந்த அட்டைப்பூச்சி வைத்தியம் வந்து இன்னைக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்மளுடைய ஆயுர்வேத மருத்துவர்கள். அதன் மூலமா நிறைய வெரிகோஸ் வெயின் பேஷண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெக்கவர் ஆகிட்டு இருக்காங்க. சந்தோஷம். இப்போ அது போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டைப்பூச்சி வைத்தியம் மட்டும் இதில் நம்ம பண்ணணும்னாலே நல்ல மாற்றம் இருக்கும். இப்போ சிகிச்சை முறைகள் இதுதாங்க. வேற ஏதாவது நேச்சுரலாக வேற சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, உங்களுடைய வெரிகோஸ் வெயின் ஆரம்ப காலகட்டங்களிலே இருக்கப்படும் பொழுதே நீங்கள் உடனடியாக ஒரு யோகா சென்டரில் சேர்ந்து யோக பயிற்சிகளில் நீங்கள் வந்து ஈடுபடுங்க. அதுதான் இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான தீர்வு. பெருசாக வராமல் பாதுகாத்துக்கலாம். யோகாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சர்வாங்காசனம், உட்கட்டாசனம், ஹலாசனா சொல்லக்கூடிய இந்த 3 ஆசனங்களும் ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ யோகாவில் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோல் டோஸை மட்டும் நீங்கள் வந்து தரையில் வச்சுக்கிட்டு இந்த குதிங்காலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி லிஃப்ட் பண்ணி அப்படி மேலே தூக்கி இறக்கி தூக்கி இறக்கி பண்ணும்பொழுது உங்கள் காஃப் மசில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைட் ஆகும், ஃப்ரீ ஆகும், டைட் ஆகும், ஃப்ரீ ஆகும். காஃப் மசில்ஸுக்கான ஒரு அற்புதமான ஒரு எக்ஸசைஸ். தினந்தோறும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாவது அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளத்திலிருந்து படிப்படியாக வெளியே வருவதற்கு சப்போர்ட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஏதாவது வீட்டில் ஹோம் ரெமெடி ஏதாவது இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது தெரியுது. நிச்சயமாக பொதுவாக இதுக்கு எல்லாத்துக்கும் மருந்துகளில் எதை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கருப்பு திராட்சையினுடைய விதை இருக்கு இல்லையா, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக இந்த மாதிரி வந்து பிளட்டு வந்து த்ரம்போசிஸ் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ கருப்பு திராட்சை வாங்கிக்கோங்க, பன்னீர் திராட்சை, கருப்பு திராட்சை வாங்கிட்டு அதை நல்லா அப்படியே ஒரு ஜூஸ் பண்ணிடுங்க. அந்த விதைகளோட அப்படியே ஒரு ஜூஸ் பண்ணிடுங்க. இப்போ ஒரு 1/2 லிட்டர் வந்து ஜூஸ் நீங்கள் ரெடி பண்ணிட்டு ஒரு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிங்க. ஆமாம், 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிங்க. ஓகேங்களா? வேற இதில் வந்து பால், ஜீனி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. அவ்வளோதாங்க. இனிப்புக்கு ஒருவேளை தேவைன்னா நீங்கள் வந்து ஹனி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இனிப்பு இல்லாமல் இந்த துவர்ப்போட சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. இது எப்படிங்க சாப்பிடணும் அப்படின்னம்னா, காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் கூட நீங்கள் சிப் பண்ணி சிப் பண்ணி நீங்கள் அப்பப்போ வந்து எடுத்துக்கலாம். பெட்டர், அற்புதமான ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. இதை தினந்தோறும் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டே வாங்க. ஒரு 48 டேஸ் நீங்கள் எடுத்து பாருங்களேன், என்ன மாற்றம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. உங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவிடி இருந்தால் கூட, அதாவது ஹிடன் வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மாதிரி மறைமுகமாக உள்ள இன்னர்ல இருக்கக்கூடிய வெரிகோஸ் வெயினை கூட உங்களுக்கு சரி பண்ணுவதற்கு இந்த ஜூஸ் அற்புதமாக பயன்படுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வெரிகோஸ் வெயின்ல இருந்து படிப்படியாக வெளிவருவதற்கு வாழ்த்துக்கள். நன்றி.